கௌரவ உறுப்பினர் அவர்களே, இன்றைய விவாதப் பொருள் ஏற்றுமதி இறக்குமதி சட்டம் தொடர்பாக அமைந்திருக்கின்ற வேளையில் உண்மையில் இது பற்றி நிறைய பேச்சுக்கள் இடம்பெற்றிருக்கின்றன. அந்த வகையில் பிரித்தானியர் எமது நாட்டை விட்டு சுதந்திரம் அளித்துவிட்டு சென்றபோது எமது நாடு ஆசியாவில் மூன்றாவது நிலையில் பொருளாதார நிலையில் காணப்பட்டதாக வரலாறு கூறுகின்றது. தற்போது எமது பொருளாதார நிலை எப்படி இருக்கின்றது என்பதை பற்றி நாங்கள் சிந்திக்க வேண்டியிருக்கின்றது. குறிப்பாக சொல்லப்போனால் எழுபத்தி ஏழு ஆண்டுகள் எமது தலைவர்கள் இந்த நாட்டை ஆண்டிருக்கின்றார்கள். இந்த தலைவர்களின் ஆட்சி மூலமாக மூன்றாவது நிலையில் இருந்த இந்த பொருளாதாரம் தற்போது எந்த நிலையில் இருக்கின்றது என்பதை பற்றி நாங்கள் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். குறிப்பாக சொல்லப்போனால் ஏற்றுமதியை அதிகரிக்க வேண்டும், இறக்குமதிகளை குறைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் பார்க்கின்ற போது எங்கோ பார்த்த ஒரு புள்ளிவிவரம் ஞாபகத்திற்கு வருகின்றது. ஜப்பானின் உற்பத்தி திறன் என்பது அறுபது வீதமாக காணப்படுவதாகவும் இலங்கையின் உற்பத்தி திறன் என்பது ஒன்று தசம் ஆறு வீதமாக காணப்படுவதாகவும் நான் எப்போதோ படித்த ஒரு புள்ளிவிவரம் கூறுகின்றது. ஜப்பான் உண்மையில் யுத்தத்தில் அழிக்கப்பட்ட ஒரு தேசமாக சாம்பல் மேடாக காணப்பட்டது என்று கூறுவார்கள். அந்த ஜப்பான் என்று எங்கோ சென்று விட்டது. ஆனால் நாங்கள் எங்கு இருக்கின்றோம்? பிரித்தானியர் சுதந்திரம் அளிக்கின்ற போது நாங்கள் பொருளாதார நிலையில் மூன்றாவது இடத்தில் இருந்திருக்கின்றோம். இப்போது இறங்கி சென்றிருக்கின்றோம் என்றால் எழுபத்தி ஏழு ஆண்டுகளாக இந்த நாட்டை ஆட்சி செய்த வலதுசாரிகள் இதற்குரிய பதிலை சொல்ல வேண்டும். தற்போதைய நிலையில் இடதுசாரி ஆட்சி நடைபெறுகின்றது. இவர்கள் இந்த வீழ்ச்சியடைந்த பொருளாதாரத்தை கட்டியெழுப்பக்கூடிய விதத்தில் தங்களுடைய செயல்பாடுகளை முன்னெடுப்பதாக தெரிகிறது. கிளீன் ஸ்ரீலங்கா என்கின்ற ஒரு கட்டமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கின்றது. நல்ல விடயம். இந்த நாடு சுத்தப்படுத்தப்பட வேண்டும் என்பதில் நாங்கள் மாற்று கருத்து கொண்டவர்களாக இல்லை. ஆனால் அண்மையில் நடந்த ஒரு சம்பவத்தை சுட்டிக்காட்ட வேண்டும். மட்டக்களப்புக்கும் அம்பாறைக்கும் இடைப்பட்ட பிரதேசத்தில் காணப்படுகின்ற போலீஸ் ஸ்டேஷன் நீலாவணை, பெரிய நீலாவணை போலீஸ் ஸ்டேஷனில் முறைப்பாடு வழங்குவதற்காக சென்ற ஒரு பெண் அங்கே அந்த போலீஸ் அந்த அறைகளுக்குள் பூட்டப்பட்டு ஒரு பெண் என்றும் பார்க்காமல் படுமோசமாக தாக்கப்பட்டிருக்கின்றார். அவருடைய உடலில் எல்லா பகுதிகளிலும் அந்த தாக்கம் நடைபெற்றிருக்கின்றது என்று சொன்னால் நாங்கள் கிளீன் ஸ்ரீலங்காவை பற்றி பேசுகின்றோம், எங்கோ அதனை அசுத்தப்படுத்தக்கூடிய வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன.
பெண்ணுக்கு ஒரு மரியாதை கொடுக்கின்ற தேசமாக நமது நாட்டை பார்க்கின்றோம். ஆனால் அந்த பெண் முறைப்பாடு கொடுப்பதற்காக தெருவில் செல்லுகின்ற போது அந்த பெண்ணை ஒருவர் சேட்டையாக சைகை மூலமாக துன்புறுத்தியதன் காரணமாக போலீசாரிடம் முறைப்பாடு செல்வதற்காக சென்ற போது அந்த பெண் படுமோசமாக தாக்கப்பட்டிருக்கின்றார். இதனால் அந்த பெண் இப்போது வைத்தியசாலையில் வைக்கப்பட்டிருக்கின்றார். ஆகவே இந்த விடயம் சம்பந்தமாக பெரிய நீலாவணை போலீஸ் நிலையத்தில் நடைபெற்ற விடயம் சம்பந்தமாக இந்த கிளீன் ஸ்ரீலங்கா பற்றி நாங்கள் பேசுகின்ற போது அந்த போலீசாருக்கு உரிய நடவடிக்கைகளை இந்த ஆட்சியாளர்கள் மூலமாக ஏற்படுத்தப்படும் என்று நான் நம்புகின்றேன். அந்த பெண்ணின் அந்த தாக்கத்தை பற்றி பலரும் எங்களுக்கு முறைப்பாடு செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த விடயத்தை முதலில் நான் தெரிவித்துக் கொண்டு அடுத்த விடயத்திற்கு செல்லுகின்றேன். குறிப்பாக கள நுளம்பு ஒழிப்பு உதவியாளர் என்கின்ற நியமனம் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கொடுக்கப்பட்டது. கள நுளம்பு ஒழிப்பாளர் என்கின்ற நியமனம் இரண்டாயிரத்தி பதினேழில் கொடுக்கப்பட்டது. கிட்டத்தட்ட இப்போது எட்டு ஆண்டுகள் கடந்திருக்கின்றது. இதற்கிடையில் ஐந்து சுகாதார அமைச்சர்கள் இருந்திருக்கின்றார்கள். ராஜித சேனாரட்ன அவர்கள் அந்த நியமனத்தை வழங்கினார். அதற்கு அடுத்ததாக பவித்ரா வன்னியாராச்சி அவர்கள் சுகாதார அமைச்சராக இருந்திருக்கின்றார். கெஹலிய ரம்புக்வெல அவர்கள் அடுத்த சுகாதார அமைச்சராக இருந்திருக்கின்றார். அடுத்ததாக ரமேஷ் பத்திரன் அவர்கள் இருந்திருக்கின்றார். தற்போது இந்த புரட்சிகரமான அரசாங்கம் என்று சொல்லப்படுகின்ற இந்த அமைப்பில் டாக்டர் நலிந்த ஜெயதிஸ்ஸ அவர்கள் இருக்கின்றார். நான் சொல்லுகின்ற விடயம் என்னவென்றால், இந்த நுளம்புகளை ஒழித்து சுகாதாரத்தை செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட இந்த நியமனத்திற்குரியவர்கள் இப்போதும் இருபத்தி இரண்டாயிரம் சம்பளத்துடன் அரைகுறை சம்பளத்துடன் அவர்கள் இருக்கின்றார்கள். எட்டு ஆண்டுகள் கடந்த நிலையிலும் அவர்களுடைய நியமனம் நிரந்தரமாக்கப்படவில்லை. இது பற்றி அவர்கள் மிகவும் வேதனையோடு அப்போதைய ஜனாதிபதி கோத்தபாய ராஜபக்ச அவர்களோடு பேசிய போது அவர் கொடுத்த உத்தரவாதம், ஒரு லட்சம் தொழில் வாய்ப்புகளை வழங்குகின்ற போது அந்த தொழில் வாய்ப்பில் இவர்களையும் சேர்த்துக் கொள்வதாக கூறியிருந்தார். அது நடைபெறவில்லை. அவர்கள் ஏமாற்றம் அடைந்திருக்கின்றார்கள், விரக்தியின் விளிம்பில் இருக்கின்றார்கள். இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய் சம்பளத்தோடு அவர்கள் குடும்பத்தை நடாத்த வேண்டிய துர்ப்பாக்கிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே நான்கு அமைச்சர்களின் காலத்தில் அவர்கள் ஏமாற்றப்பட்டிருக்கின்றார்கள். இப்போது டாக்டர் நலிந்த திச நலிந்த ஜெயதிஸ்ஸ அவர்கள் சுகாதார அமைச்சராக இருக்கின்ற போது இந்த பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும் என்று நான் இந்த அவையில் கேட்டுக்கொள்கின்றேன். அவர்கள் பெரும் எதிர்பார்ப்போடு இருக்கின்றார்கள். கடந்த காலத்திலும் ஜனாதிபதி அவர்கள் தேர்தலில் ஈடுபட்ட போது கௌரவ அனுரகுமார திசாநாயக்கா அவர்களிடமும் இந்த கோரிக்கையை சொன்னபோது அவர் அதனை நிறைவேற்றி தருவதாக கூறியதாகவும் எனக்கு தகவல் தந்திருக்கின்றார்கள். நீங்கள் வந்த காலம் குறுங்காலமாக இருக்கின்றது என்பதை தெரியும். இதனை கவனத்தில் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்ததாக இதே போன்றுதான் வீதி
ගරු ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි දෙකක් කාලයක් පවතිනවා.
இதே போன்றுதான் வீதி அபிவிருத்தி அதிகார சபையிலும் கூட தற்காலிக ஊழியர்களாக ஊழியர்கள் நியமிக்கப்பட்டு எட்டு ஆண்டுகள் செல்லுகின்றன. அவர்களுக்கு கூட நிரந்தர நியமனங்கள் வழங்கப்படாத ஒரு சூழ்நிலை காணப்படுகின்றது. இந்த விடயத்தையும் தாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்ற விடயத்தை சொல்லிக்கொண்டு, அடுத்ததாக இன்னும் ஒரு விடயம், அண்மையில் பாராமெடிக்கல் சர்வீஸ் என்று சொல்லப்படுகின்ற இந்த சுகாதார சேவைக்கான நியமன நியமனத்திற்கான நேர்முக பரீட்சைகள் நடைபெற்றிருக்கின்றன. நான் நினைக்கின்றேன் எம்எல்டி, பிசியோதெரபி, பார்மசிஸ்ட் போன்ற நியமனங்களுக்கான அந்த நேர்முக பரீட்சை நடாத்தப்பட்டிருக்கின்றன. நியமனத்திற்காக அவர்கள் காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எமது மட்டக்களப்பு போன்ற வைத்தியசாலைகளில் இந்த சேவைக்கான பற்றாக்குறை அதிகமாக இருக்கின்றது என்பதை கூறி வைக்க விரும்புகின்றேன். இன்னும் ஒரு விடயம் சொல்லியாக வேண்டும். அதாவது இந்த கண் பார்வையற்றவர்கள் எமது இந்த பாராளுமன்றத்திலும் கூட அவர்களை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இருப்பது எமக்கு பெருமையாக இருக்கின்றது, பாராட்டுகின்றோம். இந்த கண் பார்வையற்றவர்கள் போட்டி பரீட்சைக்கு தோற்றுகின்ற போது அந்த போட்டி பரீட்சையில் ஒரு வினாத்தாள் இருக்கின்றது, அப்டிடியூட் எக்ஸாம், நுண்ணறிவு பரீட்சை. இந்த நுண்ணறிவு பரீட்சையில் படங்கள் இடம்பெறுகின்றன, வரைவுகள் இடம்பெறுகின்றன. அப்படிப்பட்ட படங்கள் வரைவுகளை பார்த்து பதிலளிக்கக்கூடிய விதத்தில் அவர்களுக்கு பார்வை திறன் அற்றவர்களாக இருக்கின்றார்கள். நான் அப்போது இந்த எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினரை நான் உணவுச்சாலையில் கண்டபோது இந்த விடயத்தை அவரிடமும் குறிப்பிட்டிருந்தேன். நல்ல ஒரு விடயம், அப்படிப்பட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இருப்பது என்பது ஒத்து உணர்தல், எம்பதி என்று சொல்வார்கள். ஒத்து உணர்ந்து அதனை செய்யக்கூடிய ஒரு நிலையில் அப்படி ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் நீங்கள் தேசிய பட்டியல் மூலமாக கொண்டு வந்திருக்கின்றீர்கள்.
කාලය අවසන් මන්ත්‍රීතුමා.
One minute. ஆகவே தயவு செய்து இந்த விடயத்தில் கரிசனை செலுத்தி இந்த பார்வையற்றவர்கள் அந்த நுண்ணறிவு பரீட்சையை தோற்றி செய்யக்கூடிய விதத்தில் அந்த பரீட்சைகள் அவர்களுக்காக வடிவமை வடிவமைக்கப்பட வேண்டும் என்பதையும் கேட்டுக்கொண்டு, மத யானைகளின் அட்டகாசம் காரணமாக சித்தாண்டியில் இரண்டு குழந்தைகள் தாக்கப்பட்டிருக்கின்றன. மிதுச மிதுசன், மிதுசாலினி என்ற குழந்தைகள் தாக்கப்பட்டு அபாய நிலையில் வைத்தியசாலையில் வைக்கப்பட்டிருக்கின்றார்கள்.
අවසන් කරන්න මන්ත්‍රීතුමා.
அவர்களுக்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டியிருக்கின்றது. மத யானைகளை செல்ல பிராணிகளாக கொண்டு மனிதர்களை கொல்லப்படக்கூடிய பிராணிகளாக நாங்கள் பிரகடனப்படுத்தக்கூடாது. அதனையும் செய்யுமாறு கூறி எனது உரையினை நிறைவு செய்கின்றேன். நன்றி.